ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அந்த விவசாயி ரெண்டு கழுதைகளை வளர்த்து வந்தாராம். அவருக்கு பண தேவை அதிகம் ஏற்படவே ஒரு கழுதையை விற்றுவிடலாம் என முடிவெடுத்தாராம் விவசாயி. ஒரு நாள் காலை கழுதையை விற்க சந்தைக்கு புறப்பட்டாராம் விவசாயி. அப்போது விவசாயியின் மகன், அப்பா நானும் வருகிறேன் என்று அடம்பிடித்தானாம். விவசாயியும் சரி வா என மகனையும் அழைத்து கொண்டு புறப்பட்டாராம். ஆக சந்தைக்கு விவசாயி, மகன், கழுதை என மூன்று பேராக புறப்பட்டார்களாம். அந்த காலத்தில் சந்தை என்றால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில்தான் இருக்கும். அந்த ஊருக்கு மக்கள் நடந்தேதான் செல்ல வேண்டும். இப்படி விவசாயி, மகன், கழுதை என மூன்று பேரும் நடந்து சென்றபோது எதிரே வந்த ஒருவர், என்னப்பா பொதி சுமக்கும் கழுதையை சும்மா அழைத்து கொண்டு செல்கிறாயே, யாராவது ஒருவர் அதன் மேல் ஏறி பயணம் செய்யலாமே என்று கூறினாராம். இதை கேட்ட விவசாயியும் மகனை கழுதை மேல் ஏற்றி அமர வைத்து பயணத்தை தொடர்ந்தாராம். சிறிது தூரத்திற்கு பின் எதிர்பட்ட ஒருவர், ஏம்பா வயதான நீ நடந்து வருகிறாய், இளவட்டம் கழுதை மேல் சவாரி செய்கிறானே என்று கூற, விவசாயி மகனை கீழே இறங்கி நடக்கச் சொல்லிவிட்டு அவர் கழுதை மேல் ஏறி பயணத்தை தொடர்ந்தாராம். இன்னும் சிறிது தூரத்தில் வந்த ஒருவர், ஏம்பா கழுதை நன்றாகத்தானே உள்ளது, மகனையும் கழுதையிலேயே ஏற்றிச் செல்லலாமே என்று கூற, விவசாயி மகனையும் கழுதையில் ஏற்றி இருவரும் கழுதையில் பயணம் செய்தார்களாம். இன்னும் சிறிது தூரத்தில் வந்த ஒருவர், ஏம்பா ரெண்டு பேரும் நலமாகத்தானே உள்ளீர்கள், ஒரு வாயில்லா ஜீவனை இப்படியா கஷ்டப்படுத்துவது? பாவம் நடக்கவே முடியாமல் கழுதை நடக்கிறது, உங்களுக்கு இருக்கும் தெம்பிற்கு நீங்கள் கழுதையை தூக்கி கொண்டே செல்லலாம் என்று கூற, விவசாயியும் அவர் மகனும் கழுதையில் இருந்து கீழே இறங்கிக் கொண்டு விவசாயி கழுதையை தன் தோளின் மேல் தூக்கி போட்டுக்கொண்டு பயணத்தை தொடர்ந்தாராம். மேலும் அவர்கள் சிறிது தூரம் சென்றவுடன் சந்தை வந்துவிட்டதாம். சந்தையில் கழுதைக்கு விலை பேச நிறைய பேரை சந்தித்தாராம் விவசாயி. அனைவரிடமும் விவசாயி விலை பேசினாலும் யாரும் கழுதையை வாங்க மறுத்தார்களாம். விவசாயி அவர்களிடம், என் கழுதை நல்ல கழுதை, ஏன் வாங்க மறுக்கிறீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு அவர்கள், ஒரு சீக்கு பிடித்த கழுதையை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று பதிலளித்தார்களாம். வியாபாரி, என் கழுதை சீக்கு பிடித்த கழுதை இல்லை என்று அவர்களிடம் விளக்கினாராம். ஆனால் அவர்கள், நல்ல கழுதையாக இருந்தால் சந்தைக்கு வரும்போது நடத்தி தானே அழைத்து வந்திருப்பீர்கள், சீக்கு பிடித்த கழுதையாக இருந்ததால் தான் நீங்கள் கழுதையை தூக்கி கொண்டு வந்திருக்கிறீர்கள், நடக்கவே முடியாத இந்த கழுதையை வாங்கி என்ன செய்வது என்று பதிலளித்தார்களாம். விவசாயி அவர்களிடம், அந்த கழுதையை என் வீட்டில் உள்ள குழந்தையைப் போல் பாசம் காட்டி வளர்த்துவிட்டேன், அதனால் தான் தூக்கி கொண்டு வந்தேன் என்று கூறினாராம். அதற்கு அவர்கள், அவ்வளவு செல்லமாக வளர்ந்த கழுதை பொதி சுமக்காது, இதை வாங்கி எங்களால் செல்லம் கொடுத்து வளர்க்க முடியாது என்று மறுத்துவிட்டார்களாம். அப்போதுதான் விவசாயிக்கு புரிந்ததாம், பாதையில் வந்தவர்களின் சொல் பேச்சை கேட்டதால் இந்த விளைவு ஏற்பட்டிருக்கிறது என்று. அவர்கள் பேச்சை கேட்காமல் நம் யோசனைப்படி முடிவெடுத்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது என்பதை உணர்ந்தாராம் விவசாயி. இந்த கதையில வர்ற மாதிரி தான் நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை முடிவை நாம எடுக்காம அடுத்தவர் சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.